வந்து ஆட்டோ வந்து ஒரு 6 மந்த்தாக, நான் 6 மந்த்தாக ஓட்டுறேன் ஆட்டோ.
வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே, ஆட்டோ ஓட்டுநர் ராஜேஸ்வரி அவர்களுடன் தோழி லீலா அம்மு அவர்களும்.
உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கா இந்த மாதிரி போறது?
ஓகே ஓகே, கன்வீனியன்ட்டாக இருக்குது.
ஒன்றும் கஷ்டம் இல்லையா?
அந்த கஷ்டம்லாம் எதுவும் இல்லை.
உங்களுக்கு கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்போ ஜென்ஸு தனியாக, லேடிஸ் தனியாக, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ஒன்றும் இல்லை. உங்களுக்கு டிராஃபிக் எல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
டிராஃபிக்லாம் இருக்கு.
ஆ.
ஆட்டோ ஓட்டுற இடத்துல தான் பிரச்சனை. இந்த ஆட்டோக்காரங்க மட்டும் தான் பிரச்சனை.
ஆ. வெளியில இதுல பிரச்சனை.
நீங்க வீட்டு வேலையும் பார்த்துட்டு உங்க குழந்தைங்க ஸ்கூல் போறாங்க, காலேஜ் போறாங்கன்னு அனுப்பிச்சிட்டு, ஆ, எதுக்கு டைமிங் வந்துட்டு எப்படி போறீங்க?
ஆ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க.
பிரச்சனை இல்லை. ஆ ஆ
கொஞ்சம் ஆட்டோ ஓட்டுறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க.
ஆ.
ஆ.
வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
லேடிஸ் ஓட்டக்கூடாதுன்னா அதை
சரி சரி சரி.
ஆமாம்
அதை அதை தகர்த்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
நிமிஷம் நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. உங்க பேரை சொல்லுங்கம்மா.
என் பேர் ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. இப்போ 20 வருஷமா கத்துட்டீங்க, 6 மாசமா எடுக்கிறீங்க.
ஆமாம்.
இதுல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறா? இதுல வர்ற வருமானம் போதும்னு இருக்குதா உங்களுக்கு?
சந்தோஷம். போதும், வருமானம் போதும்.
இங்க பீச்ல தான் இருக்கிறீங்க.
மார்னிங் வந்து ஜிஹெச்சில் ஓட்டுறேன்.
ஆ ஆ.
ஈவினிங் வந்து கோட்டையில் ஓட்டுறேன். நைட்டு மட்டும் பீச்சில் ஓட்டுறேன்.
பீச்சில் அது உங்களுக்கு கரெக்டா ரொட்டீனா போகுதா? பிரச்சனை இல்லை?
போகுது, ரொட்டீனாக போகுது, பிரச்சனை இல்லை.
ரொம்ப சந்தோஷம். வீட்டுல வேலைகளும் முடிச்சிட்டு இங்க வர்றதுக்கும் எல்லாமே பாத்துக்குவாங்க.
இல்லை, அம்மா பார்த்துக்குவாங்க எல்லாமே. அம்மா பார்த்துக்குவாங்க.
அம்மா இருக்காங்க உங்க கூட?
அம்மா அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க.
ஆ.
ரொம்ப
குழந்தைங்கம்மா?
பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ
ஆ
பையன் மட்டும் வேலைக்கு போகிறான்.
சரி.
ஆ, படிச்சிருக்காங்களா?
லீவு எப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்குதா?
லீவ் இல்லை.
ஆ
சாட்டர்டே நைட்டு வீட்டுக்கு போயிட்டேன்னா சண்டே ஈவினிங் தான் வருவேன்.
ஆ சரி, ரொம்ப
ஒரு நாள் லீவு.
4 o'clock, 4 o'clock தான் வண்டிக்கு வருவேன் ஈவினிங்.
வந்து ரொம்ப சந்தோஷமா நல்லா பண்ணுங்க வேலை.
ஒரு பெண் சுய தொழிலோட இருக்கிறீங்க.
சந்தோஷமா இருக்கணும், சரியா? ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க. ஒரு பெண்
நீங்க ஒரு பெண் வந்து ஒரு சுய தொழிலோட இருக்கீங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி பணிகள் பார்ப்பதற்கும் பணி இந்த மாதிரி வேலைக்கு வரதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் உள்ள மன சந்தோஷம் இருக்கும்ல?
ஃபஸ்ட்டு ஒர்க்கிங்கோட இந்த ஒர்க்கிங் பரவாயில்ல.
ஆனா கையில முன்னாடி பணம் இருந்தது இல்லாம இருந்ததுக்கும்.
ஆமாம், அது வந்து மாதம் சேல்ரி, இது வந்து தினமும் மணி பார்க்குறோம்.
ஆ. ஓ, அங்கேயும் மாசம் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்களா முன்னாடி?
அவ்வளோதான் விஷயம். போயிட்டு இருந்தேன்.
என்ன வேலைக்கு போனீங்க?
நான் ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கிங் போயிட்டு இருந்தேன்
ஓ, சரி சரி
ரொம்ப சந்தோஷமா.
ஹாஸ்பிட்டல்.
சரிம்மா, மகிழ்ச்சி.
ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
சரிம்மா, நீங்க யூடியூப்ல போட்டு சொல்லுங்க அவங்க.
கிளம்புறப்பா.